வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது toxic people பற்றி தான். நம்ம வாழ்க்கையில நிறைய பேரை சந்திக்கிறோம், பழகுறோம், சிலரை கடந்து போறோம், சிலரோட நல்லா க்ளோஸா பழகியும் ஒரு கட்டத்துக்கு மேல இவங்களோட க்ளோஸா பழகணுன்ற மாதிரி விலகியும் இருப்போம். நாம எப்போதுமே புரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு என்னன்னா, நம்ம லைஃப்ல நெகட்டிவிட்டியை பரப்புறவங்க கிட்ட இருந்து நிச்சயமா அவங்க எவ்வளோ க்ளோஸான உறவாக இருந்தாலும் கூட ஒரு ஸ்டெப் பேக்லேயே தான் இருக்கணும். மெயினா toxic peoples, பொய் சொல்றவங்க, நடிக்கிறவங்க, இந்த பக்கம் ஒரு மாதிரி அந்த பக்கம் ஒரு மாதிரி பேசுறவங்க கிட்ட இருந்து பாரபட்சமே பார்க்காம தள்ளி நிற்கிறது பெட்டர். அது எப்படிங்க, ரொம்ப க்ளோஸான ரிலேட்டிவ் விலகவே முடியாது, கூட இருந்து தான் ஆகணும், அவங்களே இந்த மாதிரி பொய் பேசுறாங்க, நடிக்கிறதெல்லாம் பண்றாங்க, எப்படி விலக முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த பதில். ரொம்ப நெருங்கின சொந்தம், ஆனா மேல நான் சொன்ன மாதிரி தான் பொய் நடிப்பு இப்படியே இருக்காங்கன்னா முழுசா நிச்சயம் விலக முடியாது. இவங்க இப்படிதான்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க பொய் தான் சொல்றாங்கன்னு தெரிஞ்சாலும் கூட சரின்னு கேட்டுட்டு விலகிருங்க. அவங்கள எதிர்க்கிறதோ புரிய வைக்க ட்ரை பண்றதோ நம்மளை தான் பாதிக்கும். ஏன்னா அவங்க தெரிஞ்சே தானே பண்றாங்க, அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது, அவங்கள திருத்தவும் முடியாது. நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ டாக்ஸிக்காக பிஹேவ் பண்ற பர்சனை பார்த்து கோவப்படுறதையோ ஆர்கியூ பண்றதையோ விட்டுட்டு அவங்கள மாற்ற முடியாது, நம்ம இப்படி நடந்துக்குவோன்னு மாறி உங்களை நீங்களே ஆறுதல் படுத்திக்கிறத தவிர வேற எந்த ஒரு வழியுமே இல்லை இந்த பர்சன் எல்லாம் கடக்கிறதுக்கு. லைஃப்ல எல்லா நேரமும் ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே வாழ முடியாது தான். ஆனாலும் யாரை எங்க வைக்கணும்னு நம்ம முடிவு பண்ணலன்னா பிரச்சனை எப்படி வேணா வரும். முடிஞ்ச வரைக்கும் பர்சனலாக நம்ம சைட்ல இருந்தும் யாரையும் ஹர்ட் பண்ணாம, நெகட்டிவாக பேசாம, ஆட்டிடியூட் காட்டாம இருந்தோம்னா செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. உங்க லைஃப்ல உள்ள டாக்ஸிக் பீப்புளை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.